இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தை கருப்பு பட்டியலில் சேர்க்கும் அமெரிக்கா. சுவிட்சர்லாந்து உட்பட உலக நாடுகளில் முடங்கிய எக்ஸ் தளம். சுவிட்சர்லாந்தில் கடந்த ஐந்து மாதத்தில் ஐம்பது ஓநாய்கள் சுட்டுக் கொலை. விபத்தில் சிக்கியவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றவருக்கு அபராதம். ஜெர்மனியில் வேலை நிறுத்தங்கள் காரணமாக சுவிஸ் விமானங்கள் ரத்து. ஏ ஒன்பது சாலையில் மணிக்கு இருநூற்று இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் ஓட்டியவர் கைது. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. தொடர்பான விரிவான செய்திகள். மார்ச் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து அளவில் டெலிமாண்டில் உள்ள ரூடெஸ் பாட்ஸில் உள்ள ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. முதல் தளத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததால் கட்டிடத்தின் மற்றைய பகுதிகளுக்கும் தீ பரவியது தடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய இரண்டு ஆம்புலன்ஸ்கள் வரவழைக்கப்பட்டன. இரண்டு பேர் புகையை சுவாசித்ததால் மேல் சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக வீட்டில் வசிப்பவர்கள் அனைவரும் தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டனர். தீயணைப்பு துறையினர் அணைக்கும் பணியை முடித்து இனி எந்த ஆபத்தும் இல்லை என்பதை உறுதி செய்த பிறகு பெரும்பாலான குடியிருப்பாளர்கள் தங்கள் குடியிருப்புகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். சொத்து சேதத்தின் சரியான அளவு தற்போது தெளிவாக இல்லை. சம்பவம் குறித்து விசாரணை நடத்தவும் தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறியவும் ஜெண்டர்மேரி சம்பவ இடத்துக்கு சென்றுள்ளது. ஜெர்மனியின் வேர்டி தொழிற்சங்கம் ஹம்பர்க் விமான நிலையத்தில் ஞாயிற்றுக்கிழமை வேலை நிறுத்தத்தை தொடங்கியது. எதிர்பார்த்ததை விட ஒரு நாள் முன்னதாக இந்த வேலை நிறுத்தத்தால் முழு நாளும் விமான போக்குவரத்து முடங்கியது. மேலும் சுவிஸ் விமான சேவை நிறுவனத்தின் விமானங்களும் பாதிக்கப்பட்டன. சுவிஸ் நிறுவனத்தின்படி சூரிச் மற்றும் ஜெனிவா நகரங்களை சேர்ந்த நான்கு இருவழி விமானங்கள் மற்றும் ஒன்று இருவழி விமானம் ரத்து செய்யப்பட்டன. இந்த முடிவால் ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து பயணிகள் பாதிக்கப்பட்டனர். மேலும் அவர்களுக்கு முன்னமே தகவல் வழங்கப்பட்டதாக சுவிஸ் நிறுவனம் கூறுகிறது. பாதிப்பை குறைக்க ஹம்பர்கிற்கு அருகிலுள்ள பிரமன் மற்றும் ஹனோவர் விமான நிலையங்களுக்கு பெரிய அளவிலான விமானங்களை இயக்க சுவிஸ் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மேலும் திங்கட்கிழமை முதல் செவ்வாய் வரை ஜெர்மனியின் பதிமூன்று முக்கிய விமான நிலையங்களில் வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. பயணிகள் பாதுகாப்பு, ஊழியர்கள் கண்காணிப்பு, சரக்கு பரிசோதனை மற்றும் பல்வேறு சேவை பிரிவுகளில் பணியாற்றும் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். ஜெர்மனிய மத்திய அரசு மற்றும் உள்ளூராட்சி நிர்வாகத்துடனான சம்பள முரண்பாடு தொழிற்சங்கங்கள் இருபத்தையாயிரம் விமான பாதுகாப்பு ஊழியர்களின் வேலை நிபந்தனைகளை மேம்படுத்த சம்பள பேச்சுவார்த்தையில் அழுத்தம் அளிக்க இந்த வேலை நிறுத்தத்தை நடத்துகின்றன. இவை மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் இடம்பெறவுள்ள புதிய பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக தொழிலாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்த மேற்கொண்ட முயற்சி எனவும் கூறப்படுகிறது.
நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை மேற்கொள்கின்ற நாடுகளின் பட்டியலில் சுவிட்சர்லாந்தை அமெரிக்கா சேர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை சுவிட்சர்லாந்தின் பொருளாதார விவகார செயலகத்தின் பணிப்பாளர் ஹெலினே பொட்லிக ஆர்டியேடா உறுதிப்படுத்தினார். வர்த்தக ரீதியான பங்கு நாடுகளின் நியாயமற்ற வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நாடுகள் குறித்து முறைப்பாடு செய்யுமாறு அமெரிக்க நிறுவனங்களிடம் கோரப்பட்டிருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட வர்த்தக பிரதிநிதி ஜெமேசன் கிரியர் இந்த கோரிக்கை முன்வைத்தார். அமெரிக்காவுடனான வர்த்தக நடவடிக்கைகளில் சுவிட்சர்லாந்துக்கு சாதக நிலை காணப்படுவதால் இவ்வாறு கருப்பு பட்டியலிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனினும் சுவிட்சர்லாந்து நியாயமற்ற வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நாடாக இருக்க முடியாது என ஜேமிசன் கிரியர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து பல்வேறு வரிச்சலுகைகளை வழங்கி வருவதாகவும் கூறினார். அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளை வரி விலக்கு அடிப்படையில் சுவிட்சர்லாந்துக்கு ஏற்றுமதி செய்யலாம் என்றும் கூறுகிறார். அமெரிக்காவில் வெளிநாட்டு முதலீட்டில் சுவிட்சர்லாந்து ஆறாவது இடத்தில் உள்ளது என்றார். மேலும் சுவிஸ் நிறுவனங்கள் அமெரிக்காவில் சுமார் ஐந்து லட்சம் பணியிடங்களை உருவாக்கியுள்ளன. இதில் ஒவ்வொரு வேலைக்கும் சராசரியாக ஒரு லட்சத்து முப்பத்தோராயிரம் அமெரிக்க டாலர் வருமானமாகும். எனினும் சுவிட்சர்லாந்து அமெரிக்காவுடன் வர்த்தக போரில் ஈடுபடாதென தெரிவித்துள்ளது. முன்னர் ட்விட்டர் என்று அழைக்கப்பட்ட சமூக ஊடக தளமான எக்ஸ் திங்கட்கிழமை உலகளவில் பல தடங்கல்களை சந்தித்தது. இதனால் சுவிட்சர்லாந்து உட்பட பயனர்களுக்கு தற்காலிக இடையூறுகள் ஏற்பட்டன. முதல் பெரிய தடங்கல் காலையில் ஏற்பட்டது. ஆன்லைன் சேவை தடங்கல்களை கண்காணிக்கும் அலஸ்டோ ராஞ்சன் டாட் சி எச் வலைதளத்தின்படி உள்ளூர் நேரப்படி காலை பதினோரு மணிக்கு சற்று முன்பு சுவிட்சர்லாந்தில் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டன. பதிவான சிக்கல்களில் மூன்றில் இரண்டு பங்கு இணைய உலாவி மூலம் எக்ஸை அணுகுவது தொடர்பானவை. அதே நேரத்தில் மூன்றில் ஒரு பங்கு மொபைல் பயன்பாட்டை உள்ளடக்கியது. பெரும்பாலான புகார்கள் சூரிச், பாசல் மற்றும் பெர்னில் உள்ள பயனர்களிடமிருந்து வந்துள்ளன. இந்த தளம் சுமார் முப்பது நிமிடங்கள் கிடைக்காமல் இருந்தது. இதனால் பயனர்கள் இடுகைகளை ஏற்றவோ அல்லது உள்ளடக்கத்தோடு தொடர்பு கொள்ளவோ முடியவில்லை. இந்த பிரச்சினை சுவிட்சர்லாந்தில் மாத்திரமல்ல, உலகளவில் உணரப்பட்டது. அமெரிக்காவில் மாத்திரம் இருபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட இடையூறுகள் பற்றிய அறிக்கைகள் பதிவு செய்யப்பட்டன. ருமேனியா, தாய்லாந்து, தென்னாப்பிரிக்கா, அர்ஜென்டினா மற்றும் நியூசிலாந்து உள்ளிட்ட பல நாடுகளிலும் இதே போன்ற பிரச்சினைகள் பதிவாகியுள்ளன. மத்திய ஐரோப்பிய நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பது அளவில் தொடங்கி பிற்பகலில் இரண்டாவது செயல் இழப்பு ஏற்பட்டது. இந்த இடையூறு சுமார் முப்பது நிமிடங்கள் வரை நீடித்தது. இந்த செயல் இழப்புக்கான சரியான காரணம் அப்போது தெளிவாக தெரியவில்லை. தொழில்நுட்ப சிக்கல்கள், கணினி புதுப்பிப்புகள் அல்லது எதிர்பாராத சர்வர் செயலிழப்புகள் காரணமாக இத்தகைய இடையூறுகள் ஏற்படலாம். இருப்பினும் எக்ஸில் இருந்து அதிகாரப்பூர்வ அறிக்கை இல்லாமல் இந்த தொடர்ச்சியான செயலிழப்புக்கான காரணம் இதுவரையில் தெரியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. Siva Ship Cargo பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள்.
கிழக்கு சுவிஸ் மாகாணமான கிராபண்டனில் உள்ள வனவிலங்கு அதிகாரிகள் வேட்டைக்காரர்களோடு சேர்ந்து செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நாற்பத்தி எட்டு ஓநாய்களை கொன்றுள்ளனர். வரவிருக்கும் மேய்ச்சல் காலத்தில் கால்நடைகள் மீதான தாக்குதல்களின் எண்ணிக்கையை குறைப்பது இந்த நடவடிக்கையின் குறிக்கோளாக இருந்தது என்று திங்கட்கிழமை மண்டலம் வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டது. இலக்கு வைக்கப்பட்ட இந்த பகுதியில் பல ஓநாய் கூட்டங்கள் அடங்கும். குறிப்பாக சுவிஸ் தேசிய பூங்காவை தளமாக கொண்ட கூட்டத்தின் மீது கவனம் செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தை இப்போது முற்றிலுமாக ஒழித்துவிட்டதாக அதிகாரிகள் நம்புகின்றனர். கடந்த அக்டோபரில் பல்வேறு இயற்கை பாதுகாப்பு அமைப்புகள் முப்பத்து ஏழாயிரம் கையொப்பங்களோடு ஒரு மனுவை சமர்ப்பித்து கொல்வதை நிறுத்துமாறு அதிகாரிகளை வலியுறுத்தின. ஒரு முழு கூட்டத்தையும் கொல்வது அதிகப்படியானது என்றும் இயற்கை வன விலங்குகளை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட சுவிஸ் தேசிய பூங்காவின் சிறப்பு அந்தஸ்தை கருத்தில் கொள்ளவில்லை என்றும் அவர்கள் வாதிட்டனர். சுவிஸ் தேசிய பூங்காவும் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தியது. இந்த முடிவை மறுபரிசீலனை செய்து அதன் நிலைப்பாட்டை கணக்கில் எடுத்துக் கொள்ளுமாறு சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகத்தை அது கேட்டுக்கொண்டது. ஆனால் கோரிக்கை மறுக்கப்பட்டது. திங்களன்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில் மிகவும் சீரான தீர்வு காணப்படாததற்கு பூங்கா ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளது. சேதத்தை ஏற்படுத்தும் சில ஓநாய்களை கட்டுப்படுத்துவதற்கு தேசிய பூங்கா எதிரானது அல்ல என்றாலும் ஓநாய் மேலாண்மை அறிவியல் ஆராய்ச்சியின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று அது வலியுறுத்தியது. வனவிலங்கு நடத்தை பற்றிய சிறந்த ஆய்வு, கால்நடைகளுக்கான மேம்பட்ட பாதுகாப்பு மற்றும் மிகவும் கவனமாக முடிவெடுப்பதில் கவனம் செலுத்த எதிர்கால ஓநாய் மேலாண்மைக்கு இது அழைப்பு விடுக்கிறது. ஓநாய் ஒழுங்குமுறையின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அம்சங்களில் அதிகாரிகளோடு ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் பூங்கா கூறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கால்நடைகள் மீது இருநூற்று பதிமூன்று தாக்குதல்கள் பதிவாகின. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருநூற்று அறுபத்தி ஏழாக இருந்தது. கிராபண்டனில் கொல்லும் நடவடிக்கைகளுக்கு சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் ஒப்புதல் அளித்தது. கொல்லப்பட்ட நாற்பத்தி எட்டு ஓநாய்களில் நாற்பத்தி நான்கு பயிற்சி பெற்ற வனவிலங்கு வார்டன்களால் சுடப்பட்டன. மீதமுள்ள நான்கு உரிமம் பெற்ற வேட்டைக்காரர்களால் வேட்டையாடப்பட்டன. பங்கேற்க விரும்பும் எந்த வேட்டைக்காரரும் கட்டுப்படுத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பங்கேற்க அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு ஒரு சிறப்பு தகவல் அமர்வில் கலந்து கொள்ள வேண்டும். முந்தைய ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது ஓநாய்களை அழிப்பது அதிகரித்த போதிலும் சுவிட்சர்லாந்திலும் ஒட்டுமொத்த ஓநாய் எண்ணிக்கை நிலையானதாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பதாக சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் உறுதியளித்தது. ருமேனியாவைச் சேர்ந்த நாற்பது வயது நபர் விபத்தில் சிக்கிய சைக்கிள் ஓட்டுநரை போலீசாருக்கு தெரிவிக்காமல் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதால் தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவானது. இந்த சம்பவம் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சூரிச் மாவட்டம் நான்கில் நிகழ்ந்தது. அந்த நபர் தனது பென்ஸை ஓட்டிச் சென்ற போது சைக்கிள் ஓட்டுநரை மோதியுள்ளார். மோதலின் விளைவாக அவளது தாடை எலும்பு முறிந்து காயம் ஏற்பட்டது. விபத்து நடந்த இடத்தில் தங்கி காவல்துறை அழைப்பதற்கு பதிலாக ரொமானியர் காயமடைந்த பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். முதல் பார்வையில் இது ஒரு நல்ல சைகை போல் தோன்றினாலும் இது சட்டப்பூர்வமாக ஹிட் அண்ட் ரன் என்று கருதப்படுகிறது. சட்டத்தின்படி காயங்களோடு விபத்து ஏற்பட்ட பிறகு போலீசார் இந்த விடயத்தை விசாரிக்கும் வரை விபத்து நடந்த இடத்தில் அனைவரும் இருக்க வேண்டும். விதிவிலக்கான சந்தர்ப்பங்களில் மாத்திரமே அவசர உதவி பெற வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அல்லது நீங்களே மருத்துவ உதவி தேவைப்பட்டால் நீங்கள் தற்காலிகமாக வெளியேற அனுமதிக்கப்படுவீர். ரொமானியர் அனுமதியின்றி விபத்து நடந்த இடத்தை விட்டு வெளியேறியதால் அவர் லிம்மட்டல் ஆல்பீஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தால் பின்வரும் குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டார். அலட்சியமான முறையில் விபத்தை ஏற்படுத்தி காயத்தை உண்டாக்கியமை, போக்குவரத்து விதிகளை மீறுதல், விபத்து ஏற்பட்டால் கடமைக்கு முரணான நடத்தை போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக தண்டிக்கப்பட்டுள்ளார். அந்த நபர் மிகவும் கவனமாக வாகனத்தை ஓட்டியிருந்தால் விபத்தை தவிர்த்திருக்கலாம் என்று அரசு தரப்பு வாதிட்டது. அவருக்கு அபராதமாக ஆயிரத்து ஐநூறு பிராங்குகளும் நீதிமன்ற கட்டணம் ஆயிரத்து அறுபது பிராங்குகளுமாக மொத்தம் இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது பிராங்குகள் செலுத்த தீர்ப்பு அளிக்கப்பட்டது. ஜெர்மன் விமான நிலையங்களில் ஏற்பட்ட வேலை நிறுத்தங்கள் காரணமாக சுவிட்சர்லாந்துக்கும் ஜெர்மனிக்கும் இடையிலான பல விமானங்கள் திங்களன்று ரத்து செய்யப்பட்டன. இந்த ரத்துகள் சூரிச், ஜெனீவா மற்றும் பாசல் விமான நிலையங்களை பாதித்தன. சூரிச் விமான நிலையத்தில் மொத்தம் அறுபத்தாறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதில் முப்பத்தி மூன்று உள்வரும் விமானங்கள் மற்றும் முப்பத்தி இரண்டு வெளிச்செல்லும் விமானங்கள் அடங்கும் என்று விமான நிலைய செய்தி தொடர்பாளர் கூறினார். பாதிக்கப்பட்ட விமான நிறுவனங்கள் Swiss, E C Jet, Euro Wings மற்றும் லுஃப்தான்சா விமான சேவைகள் என கூறப்படுகிறது. ரத்து செய்யப்பட்ட விமானங்கள் பெர்லின், ஹம்பர்க், டுசல்டோர்ஃப், பிராங்க்ஃபர்ட் மற்றும் ஹனோவர் உள்ளிட்ட முக்கிய ஜெர்மன் நகரங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தன அல்லது அங்கிருந்து பயணிக்க வேண்டியிருந்தன. ஜெனீவா விமான நிலையத்தில் ஜெர்மனிக்கு திட்டமிடப்பட்ட அனைத்து பதினான்கு விமானங்களும் ரத்து செய்யப்பட்டதாக விமான நிலையத்தின் இணையதளத்தில் கூறப்பட்டது. யூரோ விமான நிலையம் பாசலில் பத்து புறப்பாடுகள் மற்றும் பதினோரு வருகைகள் ரத்து செய்யப்பட்டன. பெரும்பாலான ரத்து செய்தல்கள் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்பே அறிவிக்கப்பட்டன. இதனால் பயணிகள் மாற்று ஏற்பாடுகளை செய்ய நேரம் கிடைத்தது. விமான நிறுவனங்கள் தங்கள் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டால் விமான நிலையத்துக்கு பயணிக்க வேண்டாம் என்று பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளன. தேவையற்ற பயணங்களை தவிர்க்க விமான நிலையத்துக்கு செல்வதற்கு முன் தங்கள் விமான நிலையத்தை சரிபார்க்குமாறு சூரிச் விமான நிலையம் பயணிகளுக்கு நினைவூட்டியுள்ளது. வலைஸ் மாகாணத்தில் உள்ள சியோன் அருகே உள்ள ஏ ஒன்பது தனிவழி பாதையில் இருநூற்று இருபத்தி நான்கு கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்தில் வாகனம் ஓட்டிய முப்பத்தைந்து வயது பிரெஞ்சு ஓட்டுநர் பிடிபட்டார். இந்த பகுதியில் வேக வரம்பானது மணிக்கு நூற்று இருபது கிலோமீட்டர்கள், அதாவது அவர் வரம்பை விட நூற்று நான்கு கிலோமீட்டர் மணிக்கு வாகனம் ஓட்டினார். வலைஸ் மாகாண காவல்துறை திங்கட்கிழமை இந்த சம்பவத்தை புகார் அளித்தது. வெள்ளிக்கிழமை மாலை வேக மீறல்கள் நிகழ்ந்தது. சிறிது நேரத்திலேயே ஓட்டுநர் போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டார். அவரது ஓட்டுநர் உரிமம் உடனடியாக பறிமுதலானது. கூடுதலாக அவர் சாலை போக்குவரத்து மற்றும் ஊடுருவல் துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இரண்டிலும் புகார் அளிக்கப்பட்டது. இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இது ஏற்கனவே வலைஸ் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்ட மூன்றாவது அதிவேக வழக்காகும். சுவிஸ் சட்டத்தின்படி இத்தகைய அதிவேக வாகன ஓட்டுநர்கள் பிடிபட்டால் கடுமையான சட்ட விளைவுகளை சந்திக்க நேரிடும். அதிக வேகத்தில் வாகனம் ஓட்டியதாக கண்டறியப்பட்டவர்கள் பின்வருவனவற்றை எதிர்கொள்ள நேரிடும். ஒன்று முதல் நான்கு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, குறைந்தது இரண்டு ஆண்டுகள் வாகனம் ஓட்டுவதற்கு தடை. சாலை பாதுகாப்பை மேம்படுத்தவும் ஆபத்தான வேகத்தில் வாகனம் ஓட்டும் சம்பவங்களை தடுக்கவும் அதிகாரிகள் கடுமையான போக்குவரத்து சட்டங்களை தொடர்ந்து அமுல்படுத்தி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.